கார்த்திகை சோமவாரம் முக்தி தலமாம் காஞ்சியில் பஞ்சபூத தலங்களில் மண் தலமாம் ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக பதிவு நிறைவு. இன்று ராஜகோபுரங்களுக்கும் மூலவர் வீற்றிருக்கும் ருத்ரகோடி விமானத்திற்கும் மற்றும் மூலவர் பரிவார சன்னதிகளுக்கும் மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. தேவி மணலினால் லிங்கம் செய்து பூஜித்த புண்ணிய பூமி இது. அம்பிகை லிங்கத்தை தழுவியதால் இவர் தழுவ குழைந்த நாதர். தேவியின் முளைத்தழும்பும் வளைத்தழும்பும் இன்றும் சுவாமியின் திருமேனியில் நாம் தரிசிக்க முடியும். அம்பிகை பத்ரிகாசிரமத்திலிருந்து காஞ்சிக்கு வந்தபோது உடன் கொண்டு வந்த மணல் இங்கு லிங்க ரூபமாயின. அவையே பிரகாரத்தில் உள்ள 108 லிங்கம். ராமர் வழிபட்ட 1008 முகமுடைய சகஸ்ரலிங்கம். வாலி எதிரியின் பலத்தில் தனக்கு பாதியும் தோல்வியற்ற வெற்றியும் தர பூஜித்த வாலியின் வால் தழும்புடன் காட்சி தரும் சுயம்பு வாலீஸ்வரர் சன்னதி. சிவபெருமான் யாகம் செய்ய தனது வலது கை விரலால் நகங்களினாலே குண்டமாக்கி கங்கை போல் நெய்யாக பூரித்து யாகம் செய்த புண்ணிய இடமே தற்போது சிவகங்கை தீர்த்தம். சைவ குரவர்கள் நால்வரும் போற்றிய பெருமான். சுந்தரருக்கு மீண்டும் இடது கண்ணில் பார்வை அளித்த திருத்தலம். இப்படி பல சிறப்புகளை உடைய ஏகாம்பரேஸ்வர பெருமானுடைய மகா கலசாபிஷேக வீடியோ இதோ உங்களுக்காக. இன்று மாலை சுவாமிக்கும் அம்பாளுக்கும் விசேஷமான முறையிலே திருக்கல்யாண வைபவமும் தொடர்ந்து பஞ்சமூர்த்திகள் வீதி உலா காட்சியும் நடைபெற உள்ளது.